Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபதாம் நாள். ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை இதெல்லாம் முடிந்து வரக்கூடிய அடுத்த நாள் தான் ஆடி அமாவாசை. ஆக்சுவலி இன்று இதுக்கு முந்தைய தினமான நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி பதினெட்டு. தொடர்ந்து வரிசையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்டிகையை கொண்டாடிட்டு ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் இருந்திருப்போம். இந்த ஆடியுடைய இருபதாவது நாள் நாளை நாள் திங்கக்கிழமை வருது. ஸோ நாளைய திங்கக்கிழமை சோமவார நாள் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பான நாள். இந்த சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பான நாளில் பிரதம திதியும் இருக்குது, அட் the same time கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய எச்சரிக்கையும் இருக்குது. ஸோ நாளை நாள் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுவும் சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். அதனால் கரிநாளில் நாளை நாள் குறிப்பிட்ட நேரம் வெயிலில் போவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஸ் யூஷுவல் சிவபெருமான், பார்வதி தேவி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எந்த நாளும் நாம் மிஸ் பண்ணக்கூடாது. கரெக்டாக ஒவ்வொரு நாளையும் நாம் வழிபாடு செய்து பலன் பெறணும். அப்படி நாம் பலன் பெறும்போது தான் நமக்கான பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வருடத்துக்கு வந்து நல்லா தாக்கு பிடிக்க முடியும். அதனால் ஆஸ் யூஷுவல் சிவபெருமான நாளை நாள் வழிபாடு செய்து பலன் பெற்றுக்குங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ வழக்கம் போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை திங்கக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு புதிய நபர்களிடம் விழிப்புணர்வோடு செயல்படணும். நாளை நாள் ஒருத்தர் பழகுறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்கக்கிட்ட மிங்கிள் ஆகக்கூடாது. ஒரு நாள் மிங்கிள் ஆகும்போது அவங்கக்கிட்ட நம்மளோட ரகசியங்களையும் ஷேர் பண்ணக்கூடாது. மீறி ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். நாளை நாள் கூட இதுக்கு முன்னாடி பழகினவங்க கிட்ட விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா அந்த கூட பழகுனவங்க உங்களை கவுக்கிறதுக்கு நேரம் பார்த்துட்ருக்குறாங்க. நாளை நாள் அந்த சூழ்நிலை அமையுது. அதனால் நாளை நாள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாளை நாள் முடிஞ்ச அளவு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு உங்களுடைய ரகசியங்களை ஷேர் பண்ண வேண்டாம். யார்கிட்டையும் நாளை நாள் அதிகமாக பேச வேண்டாம், கோவப்பட வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் நாளை நாள் செயல்படுங்க. எந்த அளவுக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதனால் நாளை நாள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. அதே போல் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், விழிப்புணர்வோடு செயல்படுங்க. அப்புறம் பழைய நினைவுகளை தயவு செய்து நாளை நாள் கொண்டு வராதிங்க.
பழைய நினைவுகள் இருக்கிறதுனால மாற்றமான சூழல் உண்டாகும். அதுவும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் பழைய நினைவுகளை தயவு செய்து நாளை நாள் கொண்டு வராதிங்க. அப்புறம் தொழில் சார்ந்த சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். அந்த தொழில் சார்ந்த நெருக்கடிகளை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் நாளை நாள் தொழில் சார்ந்த நெருக்கடிகளை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கனாவே தொழிலில் நஷ்டம் இல்லாமல் தப்பிக்கலாம். உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்து நாளை நாள் செயல்படுங்க. அப்புறம் பொன் பொருட்களை கையாள்வதில் நாளை நாள் கவனமாக இருக்கணும். முடிஞ்சளவு பொன் பொருட்களை நாளை நாள் கையாளாமையே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் கூட பணிகளில் நாளை நாள் பதட்டமின்றி செயல்படுங்க. இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு வேகத்தை காட்டுவாங்க. அந்த வேகத்தோடு நீங்கள் விவேகத்தை இழந்து செயல்பட்டீங்கன்னா ப்ராப்ளம் உங்களுக்கு தான். அதனால் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். அதுவும் அரசு பணிகள்லாம் நாளை நாள் தாமதம் உண்டாகும். அரசு பணிகள் பக்கமே நாளை நாள் போகாதீங்க. பணிகளை செய்து முடிப்பதில் நாளை நாள் அலைச்சல் ஏற்படும். அதனால் பணிகள் செய்கிறதுல நாளை நாள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை வந்து காக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் வேகத்தோட விவேகத்தோடு அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. என்னடா இப்படி எச்சரிக்கை சொல்கிறேன் அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கை நாளை நாள் கிரகங்களால் இருக்குது, அதனால் எச்சரிக்கையான நாள் தான். நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம் ஐந்து திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாளுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விழிப்புணர்வோடு செயல்படணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நெருக்கடிகள் மறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல் ஏற்படும். அதனால் நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் கவனமாகவும் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய ஒரு நாள் என்ன நாள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சொல்ல போகிறேன். மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி. குழந்தைகள் சூழ்நிலையிலிருந்து செயல் பண்ணும். மற்றவர்கள் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் அமையும். வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சக ஊழியர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து நடந்து கொள்ளும். இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இன்ப நிறைந்த நாளாக அமையும். நெக்ஸ்ட் ரிஷபராசி. பூர்வீக சொத்துக்கள் மூலம் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடினமான செயல்களையும் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். புதிய தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். செயல்பாடுகளை இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். மறைமுக திறமைகள் வெளிப்படுத்தணும். உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. தன வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும். உத்தியோகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்குங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. தொழில் ரீதியான பயணங்களில் நன்மை உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் தீர்வு காண்பீங்க. தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்பு செயல்படுவீங்க. பிறந்தவர்கள் எண்ணங்களுடைய அறிந்து செயல்படணும். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். நாளை நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து செல்லணும். செயல்பாடுகளில் இருந்து வந்து கட்டுப்பாடு குறையும். மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். கடன் சார்ந்த விஷயங்களில் நிதானம் அவசியம். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. தொழில் சம்பந்தமாக வெளிவட்டார தொடர்பு உண்டாகும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். எண்ணம் மற்றும் தோற்றங்களில் சிறு சிறு மாற்றம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். உலக நிகழ்வுகள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடணும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பு மேம்படும். அரசு பணிகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கற்கக்கூடிய திறனில் சில மாற்றம் உண்டாகும். நேர்மைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உயர் அதிகாரிகளோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். மனதில் புதுவிதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் பிறக்கும். உத்தியோக பணிகளில் விவேகத்தோடு செயல் பண்ணும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். காப்பீடு பணிகளில் நிதானத்தோடு செயல் பண்ணும். வியாபார நிமித்தமான புதிய ஒப்பந்தம் கைகூடும். நற்செயல் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். புதுவிதமான ஆடைகள் மீது ஆர்வம் உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சுற்றி இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். இலக்கிய சார்ந்த பணிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றணும். மாற்றம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். குழந்தைகளுடைய எண்ணங்களை அறிந்து செயல் பண்ணும். வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனை மேம்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணம் மேம்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக ரீதியான பொறுப்புகள் அதிகரிக்கும். கவலை மறையக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.